உங்க கொஞ்சம் தனியா பேசணும் உள்ள வரீங்களா எதுவா இருந்தாலும் இங்கே பேசு அன்னைக்கி நான் படிச்சவங்கற திமிர்ல கோவத்துல உங்களை என்னென்னவோ பேசிட்டேன் தப்புடா நடந்ததை எல்லாம் மறந்துட்டு பெரிய மனசு பண்ணி என்ன மன்னிச்சிருங்க மறந்துட்டேன் மன்னிச்சிட்ட உங்க கால்ல வேணாலும் விலறு நான் பண்ணது தப்பு தான்ங்க இதோ பாரு என் இப்படி பழி சொன்னீங்க அப்போ என்ன பார்ப்படி சொல்றீங்க நான் மறந்துட்டேன் சொன்னது ஏற்கனவே என் பையனுக்கு ஒரு பொண்ண பாத்து நிச்சயதார்த்தம் பண்ணி பத்திரிகை அடிச்சோம் பாரு அத மறந்துட்டேன்னு சொன்னேன் நான் மன்னிச்சுட்டேன் சொன்னது எனக்கு தெரியாம என் பொண்டாட்டி என் மகனுடைய வக்கீல் போட்டோ எடுத்து உன்கிட்ட காட்டி என்ன அவமானத்துக்கு அதனால அவளும் மன்னிச்சுட்டேன்னு சொன்னேன் நான் புறப்படும்னு சொன்னது வீடு தேடி வந்தவங்கள போன்னு சொல்றது என் பரம்பரைக்கே பழக்கம் இல்ல அதனாலதான் புறப்படுன்னு சொன்னேன் மறுபடியும் சொல்றேன் புறப்படு இது பாருங்க நான் உண்மையிலேயே தெரிஞ்சு வந்திருக்கேன் உங்க பையனை மனசார விரும்புறேன் தயவு செஞ்சு என்னோட வாழ்க்கையை கெடுத்து வாதிங்க வேற ஒரு பொண்ணை நிச்சயம் பண்ணி பத்திரிகை அடிச்சாச்சு நீதான் இன்னொரு பொண்ணோட வாழ்க்கை கெடுத்துட்டு இருக்க இதுதான் உங்க முடிவா ஆமா கடைசியா கேக்குறேங்க ஆமா பாத்துறேன் இங்க எப்படி இன்னொரு கல்யாணம் பண்றீங்க நான் பாத்துறேன் என்னது நீ சொடுக்கிடலாம் போட்டு பேசுறாங்க அடடா கொஞ்சம் கூட மரியாதை இல்லனே ஏய் மரியாதை இப்ப வெளிய போகறியல இத பாரு உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது இந்த கல்யாணம் நிச்சயமான நடக்க கல்யாணத்துக்கு நடக்குமே தவிர கல்யாணம் நடக்காது ஏنا தாளி கட்ட போறது நீங்க இல்ல உங்க பைய என்ன மீர் அவர் இன்னொரு எப்படி நான் என்ன நீ என்ன வம்பு கழுத்திட்டு இருக்கே என்னப்பா யாரை சொல்றாரோ அவங்களுக்கு தான் என்ன மச்சான் தனியா இருக்கும்போது ஒரு மாதிரியா பேசுற இப்ப வேற மாதிரி பேசுறியா மச்சான்

பாருங்க இப்ப கூட அம்மி கல்லின்னு தான் சொல்றாரு பூவாத்தா அப்படின்னு என் பொண்ணு பேர சொல்ல மாட்டேன் என் காரணத்தை கொண்டு என் பையன் என் மானத்தை கெடுக்க மாட்டான் நம்புங்க

யோ இப்ப நான் போனா அவர் கண்டிப்பா ஏண்டா ராசுக்குட்டி அப்பா ஆளுங்க ஒழுங்கா வேலை பாக்குறாங்களா கவனிக்காம நீ ஏன் வேலை பார்த்துட்டு இருக்க இல்லப்பா சில வேலைங்க நம்ம பொறுப்பா பாக்குற அளவுக்கு ஆளுக்காரங்க பார்க்க மாட்டாங்க அந்த லிஸ்ட் எந்த லிஸ்ட் மச்சான் அதான் நோட்ல இந்தாங்க தானே

இந்த மான பிரச்சனை இதுல ஏதாவது தடங்கள் வந்தது அப்புறம் மூஞ்சிலே முடிக்க மாட்டேன் என்னால எந்த வராது என்ன நம்புங்கப்பா நம்புறேன்டா இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க வர்றவங்களை போய் போட என்னங்க போலீஸ் வந்துருக்கு போலீசா இந்த நேரத்தில் தெரியல ஐயனா கையோட கூட்டு வர சொன்னாங்க வணக்கம் என்ன மேம் மாப்பிள்ளை பேர் ராச்குட்டி தான் ஆமா பொண்ணு பேர் கோ ஐ sorry. சாரி நீங்க இந்த கல்யாணத்தை நடத்த முடியாது மஜா சும்மரியா ஏன் நடத்த முடியாது இங்க வாமா அந்த பத்திரிகை கொடுமா இந்த ஏற்கனவே உங்க பையன் ராசு குட்டிக்கா தானே ஆமா இதுல போட்டிருக்க அது இந்த பொண்ணோட பேர் தானே ஆமா இந்த விட்டு இன்னொரு வச்சு கல்யாணம் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க சொல்லிட்டு போயிட்டா அதனால இன்னொரு ஏற்பாடு கிடையவே இன்ஸ்பெக்டர் என்ன நிச்சயம் பண்ணும்போது இந்த பெரிய மனுஷன் ஐம்பது பவுன் டௌரி கொடுத்தா போதும் சொன்னாரு இப்ப திடீர்னு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து முன்னூறு டௌரி வேணும் கேக்குறாரு நீங்க கேக்குறதுல கொஞ்சம் கூட நியாயம் இல்லைன்னு சொன்னா உடனே வேற பொண்ண பார்த்து கல்யாணம் நடத்த பாக்குறாங்க இது வரமா உனக்கு என் பையனை புடிச்சிருக்கு அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அது வரைக்கும் நியாயம் அதுக்காக இப்படி இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி நாலு பேருக்கு முன்னால என் புருஷன் அவமானப்படுத்தாத நல்லா இல்ல இத பாருங்க இன்ஸ்பெக்டர் என் பையன் படிக்காதத காரணம் காட்டி எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு சொல்லி அடிச்ச பத்திரிக்கை கிழிச்சிய மூஞ்சில வீசி எரிஞ்சிட்டு போயிட்டா அதுக்கு இந்த ஊரே சாட்சி ஐயோ என்னது

Mm-hmm. <laughs>